ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் அரியானூர் பகுதியில் ஒரு அற்புதமான வீட்டை பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு கார் பார்க்கிங் கூட இருக்குது. இந்த முன்னால் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், கார் எடுத்து நிப்பாட்டுற அளவுக்கு இட வசதி இருக்குது. நீங்கள் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணிக்கணும். இது ஒரு வடக்கு திசை வீடு. இந்த ரேஞ்சுக்கு இந்த பகுதியில் இந்த வீடு கிடைக்கிறது கஷ்டம். இது அரியானூர் பகுதியிலேருந்து சுற்று வட்டார பகுதி இருக்குது இல்லையா, அங்கே தான் அமைஞ்சிருக்கு. நல்ல காத்தோட்டத்துக்கு சுற்றி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. இது கிச்சன், கீழே பூரா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அற்புதமான வீடு, தனி வீடு, ரேட்டு கம்மியான வீடுங்க. நல்லா ரேட்டு கம்மியில் இந்த வீடு எங்கேயும் கிடைக்கிறதில்ல. இந்த வீட்டுக்கும் அரியானூர் பைபாஸுக்கும் ரொம்ப தூரம் இல்லைங்க, ரொம்ப பக்கம்தான். நல்ல ஒரு இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு இந்த சிட்டியில் இடம் வாங்கி நீங்கள் கட்ட முடியாது. ரேட் ரொம்ப கம்மி. 2 பெட்ரூம் இருக்குது, கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, பாத்ரூம் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, போர் வசதி இருக்குங்க. நான் மொட்டை மாடிக்கு போயிட்டுருக்கேன். நான் ரொம்ப பிஸிங்கிறதுனால என்னால் எல்லா ரூமும் காட்ட முடியல. சரிங்களா? மொட்டை மாடியில் கூலிங் டைல்ஸ் வரலும் அவங்க நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா செலவு பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க என்கொயரி பண்ணாதீங்க, இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. அதனால் தேவைப்படுறவங்க மட்டும் இந்த அரியானூர் சுற்று வட்டார பகுதியில் எங்கேயாவது தேவை எடுத்துக்கிறேங்க அப்படின்னா நேராக ஆஃபீஸ் வாங்க. சரிங்களா? வந்து உட்காருங்க, பேசுங்க. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.